மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வீட்டுக்கு வராங்க. கங்கா வந்து காவேரி கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ விஜயை வந்து இப்போ தான் பார்த்தேன், அதுக்குள்ளே எப்படி வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தது, என்ன விஷயம், என்கிட்ட எதுவும் மறைக்காம சொல்லு சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து ஐயோ அக்கா விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாளா, ஒரு வேளை விஷயம் சொன்னால் கண்டிப்பாக இந்த விஷயம் ஏற்றுக்கிட்ட மாதிரி அக்கா ஏற்றுக்க மாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணி அக்கா மாமா ரெண்டு பேரும் வாழாமல் போயிடுவாங்க, அதனால தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்புற மாதிரி காவேரி ஒவ்வொரு பொய்யா சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்கா வந்து நீ என்ன பொய் சொன்னாலும் எல்லாமே நான் கண்டுபிடிச்சிடுவேன், உண்மை சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் கங்கா கிட்ட இருந்து காவேரி தப்பிக்கணுன்றதுக்காக அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுக்கா, நீ எதுக்காக தேவையில்லாத விஷயத்துலலாம் மூக்கம் நுழைக்கிற, இது எங்களுடைய பர்சனல் விஷயம், நாங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நாங்கள் பண்ணிப்போம், அவர் என் மேலே உண்மையாக அன்பாக பாசமாக இருக்காரு, அது மாதிரி தான் நானும் இருக்கேன், இதில் எந்த தப்பும் எனக்கு தெரியிற மாதிரி தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுடைய கண்ணை நீங்கள் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு காவேரி பேசுகிறாங்க. காவேரி நடந்துக்கிற விதத்தில் நம்ம கங்காவுக்கு சந்தேகம் வருது. இப்போ கங்கா என்ன செய்ய போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரோட உண்மையை பற்றி தெரிஞ்சுப்பாங்களா இல்லையா, என்ன நடக்க போகுது, அது அடுத்த திருப்பம் என்னெல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.